இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நம்ம அனைத்து கெஸ்ட்டுக்கும் என்னோட மனமார்ந்த மாலை வணக்கங்களை தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது சின்ன வயசுலேருந்தே சாரை பார்த்து பார்த்து வளர்ந்தவன் நான். அண்ட் அப்படிப்பட்ட ஈவெண்ட்டில் சும்மா பின்னாடி கூட இல்லாமல் இந்த மாதிரி நேரில் ஸ்டேஜில் வந்து பேச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்குன்னா I'm really thankful. And அதே மாதிரி சார் சக்தி, சாரி அருண் பிரபு சார், நான் வந்து உங்க கூட எத்தனையோ தருணங்களில் பேசியிருக்கேன், பார்த்துருக்கேன். பட் நான் மொதல் வாட்டி படம் பார்த்து சார் என்ன சார் பண்ணியிருக்கீங்கன்னு உங்ககிட்ட வந்து கேட்டேன். நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு தெரில, நான் கேட்டதை வச்சு என்னோட இவ்வளோ நேரம் நல்ல படம் நல்லா இருக்குன்றானா நல்லா இல்லைன்றானா என்ன சொல்கிறான், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டுக்கோ. ஏன்னா சார் வந்து ரொம்ப அமைதியானவர், நீங்கள் பேசி நீங்கள் பார்க்க மாட்டீங்க, கத்தி பார்க்க மாட்டீங்க,
அதான் என்ன மாதிரி நான் தான் சொன்னேனே, அப்பவே சொன்னேன்,
அந்த மாதிரிப்பட்ட ஒரு மனுஷன். இந்த ஃபயர்லாம் சுத்தமாக இல்லை, ரொம்ப அமைதியான ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து இப்படிப்பட்ட ஒரு அவுட்புட்டை கொடுத்தாரு அப்படின்ற போது எனக்கு மைண்டே கொஞ்சம் ஒரு மாதிரி வெடிச்சது ஒரு செகண்டு.
பசில்ட் ஆயிட்டீங்க.
ஆமாம், ஏதோ ஒன்று ஆச்சு மண்டேக்கு. அண்ட் அதுக்கு வந்து உங்கள் பின்னாடி இருக்கிற team Shali sir and entire edit team, அவர் ஒரு ரூம் வச்சிருப்பார் நம்ம ஆஃபீஸில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமு. அந்த ரூமுக்கு வெளியே வந்து எல்லாரும் சாதாரணமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க, சாதாரணமாக ஒரு ரொம்ப ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கும், ஆக்டிவாக. ஆனால் அந்த ரூம்குள்ளே போகும்போதே ஏதோ ஒரு ஆசிரமத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். 5 பேர் அந்த ரூம்குள்ளே போனாலே 10 கண்கள் உங்களை பார்க்கும். இவன் யாரா தேவையில்லாமல் நம்ம இடத்துக்குள்ளே வரான்,
நம்ம ஆசிரமத்துக்குள்ள என்ட்ரு ஆகிறது யாரு?
நம்ம ஆசிரமம் 10 கண் அப்படியே பார்க்கும். சரி ஓகே, அந்த இடத்த புரிஞ்சுட்டு நான் வெளியே வருவேன். பட் ஜென்ரலாகவே சார் உங்கள் அருவி வாள் இந்த 2 படத்துக்கும் நான் ரொம்ப பெரிய ஃபேன். அருவி படத்தை நான் ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தேன், வால் படத்தை வந்து நான் போன வருஷம் பார்த்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி மண்டை கோளாறு பண்ணி விட்டுருச்சு அந்த 2 படமும் இன்னும் நல்ல நல்ல விதத்தில். And I'm really glad that இந்த மாதிரி ஒரு கொலாபரேஷன் வந்திருக்குன்னு. அண்ட் அதே மாதிரி விஜயாண்டி சார் பற்றி சொல்லணும்னா பேசலாமா? ஒரு இந்த இண்டஸ்ட்ரிக்கு நான் ரொம்ப புதுசு, ஒரு அஞ்சு வருஷமாக தான் நான் இருக்கேன். அதுவும் சார் கூட வேலை செஞ்சு ஒரு ஏடியா ஆரம்பிச்சு. அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள்ல இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் பார்க்குறேன். எத்தனை பேர் ஒரு படத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கிற லைட்மேன், டீம் பீப்புள் எல்லாருக்கும் பேடா செட்டில் பண்ணுறது, போகிறது வருது, ஒரு படத்தை கொண்டு வரது ஒரு சாதாரண விஷயம் இல்லைன்ற விஷயம் நான் இப்போ ஆஃப் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு வரும்போது சரி ஓகே ரொம்ப ஈஸியான ஆப்பர்ச்சுனிட்டி தான் போல இருக்குது, எல்லாருக்கும் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. பட் உள்ளே வந்து பின்னாடி பார்க்கும்போது தான் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கூட கிடைக்கல, எத்தனை பேர் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் அப்படிப்பட்ட அத்தனை பேர் அத்தனை படங்களை கஷ்டப்பட்டும் அது வெளியே வராமல் இல்லை ஒழுங்காக அது மக்கள்கிட்ட போய் சேராமல் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நான் விஜய் ஆண்டனி சாரை பார்க்கும்போது அது எப்படி இத்தனை வருஷமா இம்பெக்கபிளாக 25 படங்களுக்கு அவர் தொடர்ந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் பார்க்கும்போது நான் ரொம்ப ரசித்தேன். ஏன்னா அவர் வந்து அவர் படத்தை ஒரு விஷயம் சொல்லுவார், நீங்கள் ஒரு படத்தை வந்து ஒரு பொருள் ரீதியாக ஒரு பொருளாக பார்ப்பீங்க. அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு படம்ன்றது ஒரு குழந்தை, அது 9 மாதம் சுமந்து பெக்கிற, சுமந்து பார்த்துக்கிற டேரக்டர் தான் அம்மா அப்படின்ற போது நீங்கள் ஒரு படத்தை அப்படி ஈஸியாக விட்டுற முடியாது. அது அவர் பார்த்துக்கிற விதம் கூட ஒரு தகப்பனா ஒரு அம்மாவா எப்படி ஒரு குழந்தைய பார்த்துப்பாங்களோ அப்படி பார்த்துக்கிற விதம். அண்ட் அதே மாதிரியான ஒரு கவனிப்பும் அவர் டெக்னீஷியன்ஸ்க்கும் அவர் டேரக்டருக்கும் எல்லாருக்கும் கொடுப்பாரு. எல்லாரும் எக்காரணத்து கொண்டும் எப்படி சொல்றது, ப்ரெஷரைஸாக ஃபீல் ஆகாம, 1000 தான் இருந்தாலும், 1000 பிரச்சனையாக இருந்தாலும், அவர் பெண் அவர் முதுகுல சுமந்து, நீங்க பார்த்துக்கோங்க, நீங்க ஷூட்டிங் மட்டும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்ட் வந்து இந்த காலத்துல எத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அண்ட் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடக்ஷன்ல நான் வந்து இணைஞ்சு ஒர்க் பண்றேன், அவங்களும் சேர்ந்து படம் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கும்போது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் இதே மாதிரி கூட கூட நிறைய படங்கள்ல இணைந்து வேலை செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். அண்ட் அகைன் ஒன்ஸ் அகைன் சக்தி திருமகன் ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த படம். நான் அப்போ பார்த்ததே ஒரு ரஃபான கட்டை பார்த்தே நான் அந்த அளவுக்கு அமேஸான ஒரு படம். இப்போ முழுசாக வந்து நிற்கும் போது எப்படி பதறி அடிச்சு ஆடியன்ஸை வந்து கொந்தளிக்க வைக்க போகுதுன்னு தெரில. I'm really awaiting that moment. And once again to entire cast and crew, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. And thank you once again.
Super.